சாய் பக்தர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு சாய்பாபாவோட வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அதை நீங்கள் உடனே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். என் அன்பு குழந்தையே, நம்ம வாழ்க்கை பயணத்தில் நம்ம நிறைய பேரை சந்திக்கிறோம். ஒரு சிலர் தொடர்ந்து நம்ம கூட பயணிப்பார்கள். ஒரு சிலர் பாதியிலேயே பயணம் முடிச்சிட்டு அவங்க வழியில் போயிடுவாங்க. நம்மளை பிரிஞ்சு போகிறாங்க. ரொம்ப இயல்பாக ரொம்ப ஈஸியாக நம்மளை விட்டு போய்விடுவாங்க. அதனால் நாம் அந்த பிரிவை ஏற்றுக்க முடியாமல் அவங்களோட பயணித்த அந்த காலத்தையும் நேரத்தையும் உன் நினைவுகளையும் மறக்க முடியாமல் திரும்பி சேரவும் வழியில்லாமல் தத்தளித்து விட்டு நிற்கிறோம். அன்பு ஒன்று தவிர வேறு எதையுமே நாம் எதிர்பார்க்கலை அப்படிங்கிறது எப்படி அவங்களுக்கு உணர வைக்கிறது? எதுக்காக இந்த உறவு, எதற்காக இந்த பிரிவு? இப்படி நாம் குழம்பி தவிச்சிட்டு இருக்கிற அதே வேளையில் நம்ம பிரிஞ்சவங்க எந்த நினைவுகளும் எந்த சுவடும் இல்லாமல் நிம்மதியாக இருக்கிறார்கள். இது நினைச்சு பார்க்கும்போது தான் இன்னும் அதிகமாக மனசு வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. எத்தனை காலம் காத்திருந்தாச்சு, நம்ம மனசு அவங்களுக்கு புரியுதா? நம்ம அன்பு உணரப்படாத சேரவே மாட்டோமா என ஏங்கி தவிக்கும் நமக்கு இன்னைக்கு நம்ம சாயப்பா இந்த பிரிவுக்கான காரணத்தையும் சேர்வதற்கான வழிகளையும் சொல்கிறார். முழுசாக கேளுங்க. என் அன்பு குழந்தைகளே, பழையன எல்லாம் ஒழிந்தன, புதியவை பிறக்கப் போகிறது. புதிய சூழலுக்கு ஏற்ப உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்திருக்கிறது. அதை பற்றி பேசுவதற்காகவே இதோ நான் இன்று வந்துள்ளேன். நல்ல ஆனந்தமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தால் திடீரென பிரச்சனைகளும் சிக்கல்களும் துன்பங்களும் வந்து இன்று அனைவரையும் பிரிந்து தனிமைப்பட்டு உள்ளாய்.
சரி, முதலில் உன் வாழ்வில் இந்த பிரச்சனைகளும் இந்த பிரிவும் எப்படி வந்தது என்பதை தெரிந்து கொள்ள உன்னை சுற்றி உள்ளவர்களின் கண்ணாடியாலும் சொல்லடியாலும் உனது அவசரமான புத்திசாலியாலும் தகாதவர்களின் பேச்சை கேட்டதாலும் நீயே கூர்ந்து நோக்க தெரியாத எதிர்கால சிந்தனையாலும் உனக்கு கிடைத்த உன் வாழ்வை இழந்து நிற்கிறாய். உங்கள் பிரிவிற்கு யார் காரணமாக இருந்தார்கள், என்னவெல்லாம் நடந்தன, எவ்வளவு அவமானங்களை சந்தித்தாய் என்பதை பற்றியெல்லாம் யோசிக்க வேண்டாம். உறுதியான ஏதோ ஒரு காரணம் இல்லாமல் இத்தகைய பிரிவும் அதனை தொடர்ந்து துன்பங்களும் வந்திருக்காது என்பது உனக்கு நன்றாக தெரியும். இதை மனதார உணர்ந்து என்னிடம் மானசீகமாக மன்னிப்பு கேள். கடந்த கால அனுபவங்கள் உனக்கு நல்ல பாடத்தை கற்றுத்தந்திருக்கும். மூன்றாம் அவர் பேச்சை எந்த நிலையிலும் நாம் கேட்கக்கூடாது. கேட்டால் அது உண்மையா பொய்யா என பரிசீலிக்க வேண்டுமே தவிர நமது உள்ளத்தில் தோன்றும் உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடாது. நமது சிந்தனைகள், செயல்கள் அனைத்துமே பிறருக்கு தெரியாமலும் புரியாமலும் இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். அனுசரணை என்பது பலருக்கு இல்லாததாகவே எப்படிப்பட்ட குடும்பமும் சிதைந்து போகிறது. முதலில் உறவுகளிடம் அன்பாகவும் அனுசரணையாகவும் இருக்க கற்றுக்கொள்ள. இந்த உலகம் ஒருவர் மீது ஒருவர் காட்டும் அன்பில்தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. எனவே அன்பு காட்டு. அவர்கள் முதலில் அன்பு காட்டட்டும், அவர்கள் முதலில் இறங்கி வரட்டும் என்று பிடிவாதமாக இருக்காதே. அன்பு காட்டுவதில் நீயே முந்திக்கொள். அன்பாக இருப்பதை அவர்களுக்கு உணர்த்து. அன்பு காட்டுவதை வாய்விட்டு கூறி அன்பு மட்டுமே போதும் என கூறு. அன்பு சகலத்தையும் தாங்கும். அன்பு சகலத்தையும் தரும். அனைத்துக்கும் மேலாக ஒரு முக்கியமான விஷயத்தை மனதில் கொள். உன் முழு நம்பிக்கையும் என் மீது இருக்க வேண்டும். நான் ஒருவன் மட்டுமே உனக்கு நிவாரணம் தருகிறேன் என்ற நம்பிக்கையை உன்னில் வலுப்பட வேண்டும். மனிதர்களால் வருகிற எந்த ஒரு நன்மையும் முடிவிற்கு வந்துவிடும் என்பதை கடந்த கால அனுபவங்கள் மூலம் அறிந்தி அறிந்திருப்பாய். இறைவனால் தரப்படும் ஆசீர்வாதங்களும் என்றும் அழியாதவை, எல்லோராலும் ஏற்றம் பெறுவதற்கு வழி உண்டாக்குபவை. இதை நீ உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும்.
உனக்கு வாழ்வில் நிம்மதி கிடைக்க வேண்டுமானால் ஏற்ற கால வரையில் பொறுத்து இருக்க தெரிந்து கொள்ள வேண்டும். உன் நீண்ட நாள் போராட்டம் நிறைவுக்கு வருகிறது. நீ எதிர்பார்த்த சாதகமான சூழல்கள் உன்னை நெருங்குகின்றது. என்ன ஆகுமோ என பயந்த நிலைமைகள் மாறி எல்லாம் சுகமா என என்று சொல்லி பூரிப்படையும் நிலைக்கு இப்போது நீ உன்னை தயார்படுத்தி கொள்ளும் காலம் இது. ஆம் பிள்ளையை, இப்பொழுது செய்வதைப் போல் என்னை தொடர்ந்து நம்பிக்கையோடு வழிபட்டு வா. நேரம் வரும்போது நானே உன்னை சுமந்து கொண்டு உரியவரிடம் சேர்த்து உனக்கு பெரிய வாழ்வை மீண்டும் தந்து உன்னை ஆசீர்வாதத்துடன் உன்னை ஆசீர்வாதத்துடன் ஆசீர்வதிப்பேன். அதுவரை என் அறிவுரைகளை பின்பற்றி பொறுமையோடும் நம்பிக்கையோடும் காத்திரு. விரைவில் மனமகிழப் போகிறாய். நான் இருக்க பயமேன்? ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.